கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, குழியை தோண்டினவர்கள் அதிலே விழுவார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமா மறைவா குழி தோன்றாங்களா? உங்களை விழணும், உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கணும் அப்படின்னு நினச்சி மறைவாக குழி தோன்றாங்களா? கவலையே படாதீங்க. யார் குழி தோன்றாங்களோ அவங்க தான் விழ போகிறாங்க. ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த மனுஷனுடைய சதி திட்டங்களும் ஒன்றும் செயல்பட முடியாது, ஒன்றும் செயல்பட முடியாது. வேதாகமம் சொல்லுது, சங்கீதம் ஏழு பதினைந்து, சங்கீதம் ஒன்பது பதினைந்து, குழியை தோண்டி அதை ஆழப்படுத்தினார்கள், அவர்கள் வெட்டின குழியிலே அவர்களே விழுந்தார்கள். உங்களை நாசமாக்கணும் அப்படின்னு நினச்சி குழி தோண்டினாங்கன்னா அவங்க நாசமாயிருவாங்க, அவங்க நாசமாயிருவாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் குழி தோண்டினாலும் அது செயல்பட முடியாது. வேதாகமத்தில் நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். பாருங்க, மோசே ஆரோன் என்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய உன்னதமான தீர்க்கதரிசி ஆசாரியருக்கு விரோதமாக மூணு பேர் எழும்பி குழியை தோண்டினாங்க. யாரெல்லாம்னா கோராக், தாத்தான், அபிராம். அந்த மூணு பேர் அவங்களுக்கு விரோதமாக எழும்பினாங்க. என்ன நடந்தது? எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் மூணுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் வாசித்து பாருங்க. மோசே ஆண்டவர்கிட்ட ஒரு காரியம் சொல்கிறார். ஆண்டவரே, ஒரு புதிய காரியம் செய்தால் நலமாக இருக்கும். பூமி அவங்க அந்த வாயை பிளந்து அவர்களை அப்படியே விழுங்கி போட்டால் நலமாக இருக்கும். மோசே என்ன நினைச்சாப்லையோ அதே போல பூமி பிளந்தது. தாத்தான், கோராக், அபிராம் இந்த மூணு பேருடைய கூட்டத்தை, மனைவி, பிள்ளைகள், வீடு, வாசல் அத்தனையையும் அப்படியே பூமி விழுங்கி போட்டுட்டு.
இவங்களுக்கு விரோதமாக எழும்பி குழி தோண்டினாங்க, ஆனால் அவங்க விழுந்தாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யாரும் எந்த சூழ்நிலையிலும் குழி தோண்ட முடியாது. ஒரு குடும்பம் அவங்களுடைய குடும்பத்தை அழிக்கணும், அவங்கள அழிக்கணும் அப்படின்னு நினச்சி செயல்பட்ட ஒரு குடும்பம் செய்வனை வைக்கிறாங்க, மாந்திரீகம் செய்கிறாங்க. அந்த குடும்பத்தை நஷ்டப்படுத்தணும், கடனாக்கணும், அவமானப்படணும், விபத்துக்குள்ளாகணும், பல விதமான துர்க்கிரியைகளை செய்கிறாங்க. என்னாச்சு? எந்த குடும்பம் செய்வனை வச்சாங்களோ அந்த குடும்பம் அழிஞ்சே போயிட்ட. வேதாகமத்தில் ஒரு சம்பவம், மொர்தெகாய் என்கிற தேவ மனிதனுக்கு விரோதமாய் ஆமான் என்கிற துஷ்ட மனிதன் குழி தோண்டினான். யாருக்கும் தெரியாது, ராஜாவுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஒரு தூக்கு மரத்தை மறைவாய் உண்டாக்கினான். ராஜாவிடத்தில் வந்து மொர்தெகாயை அந்த மரத்தில் தூக்கு போடணும், தூக்கி போடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளான், ஒரு பெரிய திட்டம், ஒரு பயங்கரமான கிரிமினல். ஆனால் நடந்தது என்ன? ஆமானே அதில் தூக்கி போட்டுட்டாங்க. வெட்டின குழியில் அவனே விழுந்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் குரோதமாக யார் குழி தோண்டினாலும் அவர்கள் அந்த குழியிலே விழுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.